இந்தியா மீது போர் தொடுத்துள்ள பாகிஸ்தான். ஸோ போரின் தொடக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உலக போரா மாறுமா? இது பல உலக நாடுகள் மத்தியில என்ன கேள்விக்குறியான விஷயமா இருக்கு அப்படின்ற தகவலை தான் நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்க போறோம். பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நான் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படும் விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். வாங்கி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்தியா பாகிஸ்தான் போரால இது உலக போரா மாறுமா? உலக நாடுகள் என்ன சொல்றாங்க அப்படின்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவுல சமீபத்தில் நடந்த பகல்காம் தாக்குதலை தொடர்ந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா உயிரிழந்தாங்க. ஸோ இந்த தாக்குதலை தொடர்ந்து இந்தியா வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் மீது, அதாவது பாகிஸ்தான் நாட்டு மீது இல்லாம பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய தீவிரவாத அமைப்புகள் மீது வந்து பாத்தீங்கன்னா தாக்குதலை வந்து நடத்தினாங்க. ஸோ இந்த தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா இதோட முடிவடைஞ்சிடும். ஸோ இதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்தபடியா வேற எந்த நடவடிக்கையும் எடுக்கக்கூடாது பல உலக நாடுகள் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்ல பாகிஸ்தானும் ரெண்டு நாடுகளுக்குமே அறிவுறுத்தினாங்க. ஸோ இந்த விஷயத்தை இதோட விட்டுடலாம், இதுக்கு மேல இந்த விஷயத்தை நம்ம தொடரக்கூடாது அப்படின்ற விஷயமா எல்லா உலக நாடுகளும், வல்லரசு நாடுகள் உட்பட அமெரிக்கா, சைனா, பிரான்ஸ், இத்தாலி எல்லா நாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா இந்த போரை வந்து நிறுத்தணும், இதுக்கு மேல மேற்கொண்டு தாக்குதல் நடத்தக்கூடாது, ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது அப்படின்ற விஷயமா தான் எல்லா நாடுகளுமே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் நேற்றிரவு நடந்த பிரச்சனையால, அதாவது பார்த்தீங்கன்னா நேற்றிரவு பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் இந்தியா மீது ட்ரோன் தாக்குதல் வந்து நடத்தியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில இருந்து கூட பல ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த செய்தி வெளியிட்டிருக்காங்க. ட்ரோன் தாக்குதல் மட்டும் இல்லாம வான்வெளி தாக்குதல் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மீது நடத்தப்பட்டிருக்கு. இந்தியா வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு தக்க பதிலடி கொடுத்ததாகவும் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை பாகிஸ்தான்ல இருந்து பாகிஸ்தான் ராணுவம் இந்தியா மீது செலுத்தியதாகவும் இந்தியா அந்த ட்ரோன்களை அழித்ததாகவும் சமூக வலைதளங்களும் ஊடகங்களும் இந்த செய்தி வந்து வெளியாகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம மூன்று போர் விமானங்களை கொண்டு இந்தியாவை தாக்க முயன்றதாகவும் அந்த விமானங்களை இந்திய ராணுவ படை சுட்டு வீழ்த்தியதாகவும் தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. முழுக்க முழுக்க பாகிஸ்தான் எடுத்த அனைத்து காரியங்களும் இந்தியா முறியடித்ததாக தகவல் வந்து வெளியாகிட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா கடைசியா கிடைச்ச அப்டேட்டா பார்க்கப்படுது. எல்லா ஊடகத்திலும் இந்த விஷயம் தான் வந்து பரவிட்டு இருக்கு. ஸோ ஜம்மு காஷ்மீர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதட்டமான சூழ்நிலை நிகழ்றதா காரணம் நான் இரவு முழுவதும் அங்க வந்து பாத்தீங்கன்னா அலார சத்தம், அதாவது பாத்தீங்கன்னா சைலண்ட் சத்தம், அதாவது போர்க்காலத்தில் ஏற்படக்கூடிய சத்தம் தொடர்ந்து ஒலித்துக்கிட்டே இருந்தது. சமீபத்துல பாத்தீங்கன்னா இஸ்ரேல் காசா போர்ல கூட பாத்தீங்கன்னா இஸ்ரேல்லையும் காசாலையும் அந்த சத்தம் வந்து ஒலிச்சுக்கிட்டே இருந்ததுன்னு சொல்லுவாங்க. இதுக்கு தக்க பதிலடியாக இந்திய ராணுவம் பாகிஸ்தானோட முக்கிய நகரங்கள் சில மீது வந்து நகரங்கள்ல சில பகுதிகள் மீது தாக்குதல் நடத்தியிருக்காங்க அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா பஞ்சாப் மாநிலத்துல அவங்க சுட்டு வீழ்த்தப்பட்ட பல ட்ரோன்களை வந்து இன்று காலையில அதிகாலையில வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ படையில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த ட்ரோன்களை எடுத்து ஆராய்ச்சி பண்ற விஷயமா சொல்றாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ட்ரோன்ல என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க, என்ன மாதிரி வெடிபொருளை பயன்படுத்தியிருக்காங்க, அந்த வெடிபொருளோட சேதம் எவ்வளவாக இருக்கும், ஸோ அதோட வீரியம் என்ன, அது அந்த விமானம் அந்த ட்ரோன் வந்து எவ்வளவு தூரம் பறக்கக்கூடியது, இது போல பலகட்ட ஆராய்ச்சிகளை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக பஞ்சாப்ல இருந்த அந்த ட்ரோனை வந்து மாதிரிகளை வந்து சேகரிக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியா பாகிஸ்தான் எல்லையோர பகுதிகளில் தொடர்ந்து நீடிக்குது துப்பாக்கி சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய பீரங்கி தாக்குதல், துப்பாக்கி தாக்குதல், இது மாதிரி அனைத்து விஷயங்களும் வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. பாகிஸ்தான்ல இருந்து யாரும் இந்தியாவுக்குள்ளேயும் வர முடியாது, இந்தியாவில இருந்து யாரும் அங்க உள்ள போக முடியாத சூழ்நிலையாக அந்த இடம் வந்து பதற்றமான நிலையாக இருக்கு அப்படின்றத தெளிவுபடுத்திருக்காங்க. சமூக வலைதளங்களிலும் ஊடகங்களும் இந்த நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பதிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் நடந்த போர்ல, அதாவது பாகிஸ்தான் இந்தியா தொடர்ந்து நடத்திய தாக்குதல்ல உயிரிழப்பு எந்த அளவுக்கு ஊர்ஜிதமான விஷயமா இரு தரப்பிலும் இருந்து இதுவரைக்கும் எந்த ஒரு ஆதாரப்பூர்வமான தகவலும் வெளிவரல. பொதுமக்களோட உயிரிழப்புல வந்து இந்தியா பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா பக்கம் ஒரு நபர் உயிரிழந்ததாகவும் ஒன்பது பேர் வந்து பாத்தீங்கன்னா காயமுற்றதாகவும் இதுவரைக்கும் கிடைச்ச அப்டேட்ல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாகிஸ்தான்ல அது போல எந்த அளவுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சேதம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படல. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா பாகிஸ்தான்ல இருந்து ஏவப்பட்ட அனைத்து ட்ரோன்களையும் அனைத்து ஏவுகணைகளையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ராணுவ படையானது பாத்தீங்கன்னா வானத்திலே வந்து பாத்தீங்கன்னா அதை முறியடிச்சிட்டாங்க அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. அந்த அளவுக்கு இந்தியாவோட ராணுவ கட்டமைப்பு சிறப்பாக இருக்கு அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் இருக்கக்கூடிய, அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குஜராத்தில இருந்து ஆஹ் மீன் பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்கள் கிட்ட ஆஹ் இந்திய ராணுவம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் அந்த விஷயத்தை எல்லாத்தையும் தடை பண்ண சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவில் நடக்கக்கூடிய ஐபிஎல் போட்டியில வந்து ரத்து செய்யலாம் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. நேற்றிலும் நடைபெற்ற போட்டியும் பாத்தீங்கன்னா பாதியிலே ரத்து செஞ்சிட்டாங்க இந்திய ராணுவம். இது மட்டும் இல்லாம ஆஹ் பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மூன்று விமானங்களை வந்து இந்திய ராணுவ படை வந்து தகர்த்தாங்கன்னு சொல்றாங்க. இந்திய வான்வெளிக்குள்ள அவங்க வந்ததால இந்தியா அடிச்சு அவங்கள தகர்த்ததாக சொல்லப்படுது. அதுல குறிப்பான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அதுல மூன்று விமானங்கள்ல இருந்த ஒரு விமானி, அதாவது பைலட் வந்து பாத்தீங்கன்னா இந்திய ராணுவத்தால வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயமா சொல்லுது. இதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா இந்தியா சுட்டு வீழ்த்தப்பட்ட விமானங்கள்ல பாகிஸ்தானுக்கு பெரிய இழப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விமானம் பாத்தீங்கன்னா அது பாகிஸ்தான் இருக்கக்கூடிய ராணுவத்தில் இருக்கிற உளவு விமானம். அதாவது பாத்தீங்கன்னா இந்திய வான்வெளி பகுதியில பறந்து இந்தியா வான்வெளியை ரேடாரை பயன்படுத்தி இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் வந்து கேட்சப் பண்ற அந்த விமானமா பார்க்கப்படுது. அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான விமானத்தை இந்திய ராணுவம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக சொல்லப்படுது. இது ஒரு பேர் இழப்பு பாகிஸ்தான் ராணுவத்துக்கு. ஆகாஷ் ஏவுகணைகளை பயன்படுத்தி தான் இந்த துல்லியமான ஆஹ் இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு தும்சம் பண்ற விஷயத்த ஆகாஷ் ஏவுகணை வந்து செஞ்சிருக்கு அப்படின்ற விஷயமா இந்திய ராணுவம் வந்து சிறப்பா சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்த கட்டமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய ரயில்வே துறை, அதாவது பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அனைத்து விமான தளங்களும் மூடப்பட்டுச்சு. இது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்தபடியாக ரயில்வே சேவையை படிப்படியாக இந்திய ராணுவம் குறைக்க போறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா அது மூலியமா ஒரு பெரிய பாதிப்பை வந்து ஏற்படுத்தக்கூடும் என்றதால ரயில்வே சேவையை, அதாவது இந்திய எல்லை கட்டுப்பாட்டோடு இருக்கக்கூடிய ரயில்வே சேவையை வந்து பாத்தீங்கன்னா தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட போறதா இந்திய ராணுவம் சொல்லியிருக்காங்க. இந்தியாவோட பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம இந்தியாவின் பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் ஆஹ் அமித்ஷா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கலந்துரையாடிட்டு இருக்காங்க. எந்த டைம்லயும் எந்த விதத்திலும் நாம தயாராக இருக்கணும். இது மட்டும் இல்லாம இந்தியாவில கூட அனைத்து விமான நிலையங்களும் பாதுகாப்பு வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு அமித்ஷா சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்தியா சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து எல்லையோர பகுதிகளிலும் பாதுகாப்பு படை வந்து சிறப்பா இருக்கணும் அப்படின்ற விஷயமா சொல்றாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், பாகிஸ்தானுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய நாடுகளா இருக்கட்டும், இல்ல உலக நாடுகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே இந்த விஷயத்தை தொடரக்கூடாது, ஆயுதத்தை கையில் எடுக்கக்கூடாது, இந்த போர் வந்து அமைதியை வந்து காக்கணும், இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையின் மூலியமா அமைதியாக இருக்கணும் அப்படின்ற விஷயத்த தொடர்ந்து முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதோட இந்த போர் பதற்றம் தணியுமா, இல்லை மீண்டும் பாகிஸ்தான் வந்து பாத்தீங்கன்னா இந்தியா மீது போரை வந்து தொடுக்குமா, இல்லை இந்தியா அதுக்கு தக்க பதிலடி கொடுக்குமா, இல்லை இந்தியா மீண்டும் இதுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் போது போரை வந்து தொடர்ந்து நடத்துமா? ஆனா உண்மையா வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த போர் பதற்றத்துல அப்பாவி பொதுமக்கள் தான் உயிர் நீக்க போறாங்க அப்படின்ற விஷயம் தெல்ல தெளிவா தெரியுது. ஏன்னா காசாவிலையும் ஆஹ் இஸ்ரேலையும் உக்ரைன்லயும் ரஷ்யாவிலும் நம்ம நடந்த போரை பார்த்தோம். ஸோ இந்த போர் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவி பொதுமக்களோட ஆஹ் உயிர்கள் தான் அதிகப்படியா பறி போகுது. இது மட்டும் இல்லாம வன்முறைக்கு எதிராக, அதாவது பயங்கரவாதத்துக்கு எதிராக கண்டிப்பா எல்லா நாடுகளும் ஒருங்கிணைஞ்சுதான் செயல்படுவாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கண்டிப்பா யார் மீது தப்புன்னு கண்டிப்பா உலக நாடுகளுக்கு தெரிய வரும். பயங்கரவாதத்தை யாருமே வந்து ஏத்துக்கூட விஷயத்துல யாருமே இல்லைன்றது தெல்ல தெளிவா தெரியுது. ஸோ இஸ்ரேல் கூட பாத்தீங்கன்னா இந்தியா மீது இந்தியா பக்கம் ரொம்ப சப்போர்ட்டிவா நிக்கிறாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களும் பயங்கரவாதத்தால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ அதனாலதான் அந்த வலி அவங்களுக்கு தெரியுது. நேற்று இரவு முழுவதும் ஜம்மு காஷ்மீர், ஆஹ் பஞ்சாப் பல மாகாணங்கள்ல ரொம்ப பதற்றமா இருந்த சூழ்நிலை இன்று காலை ரொம்ப அமைதியா இருக்கு அப்படிங்கிற விஷயமா சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இன்று இரவு என்ன நடக்க போகுது அப்படின்றது கண்டிப்பா ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதை த- தொடர்ந்து நம்மளுடைய சேனலை வந்து பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடப்படுற விஷயம் தெரிவிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் இந்தியா பாகிஸ்தான் சம்பந்தமான போர் பற்றின தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.